ரெண்டாயிரம் கோடி மோசடி, ஐயாயிரம் கோடி சொத்து, தீவிரமடையும் sonia rahul மீதான வழக்கு, குடும்பத்துடன் கூண்டில் ஏற்றம். இந்திய வரலாற்றிலேயே மிகப்பெரிய பொருளாதார முறைகேட்டில் ஒன்றாக நேஷனல் ஹெரால்டு வழக்கு அமைஞ்சிருக்கு. இந்திய மக்கள் ஒவ்வொருவரின் பணத்தை சுரண்டி எப்படி அவர்கள் தனிப்பட்ட ஒருவரின் கைக்கு கொண்டு சேர்த்தார்கள் என்பதை வெளிச்சம் போட்டும் காட்டும் குற்றச்சாட்டு தான் நேஷனல் ஹெரால்டு வழக்கு. கடந்த ஏப்ரல் மாதம் நேஷனல் ஹெரால்டு பண மோசடி வழக்கில் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் sonia காந்தி, rahul காந்தி உள்ளிட்டோர் மீது அமலாக்க இயக்குநரகம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. மேலும் குற்றப்பத்திரிகையில் sonia காந்தி, rahul காந்தி உள்ளிட்டோர் மீது ஆயிரம் கோடி புரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் என குறிப்பிட்டு இந்த நிதிச்சுவடுகளில் சுமார் ஐயாயிரம் கோடி சொத்து அளவிற்கு இணைக்கப்பட்டுள்ளது கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார்கள். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நேருவால் தொடங்கப்பட்ட அசோசியேட் ஜெனரல்ஸ் லிமிடெட் நிறுவனம் என்கின்ற ஏஜேஎல் சார்பில் நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை வெளியிட்டு வந்தது. இதில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள் பங்குதாரர்களாக இருந்தனர். கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் நேஷனல் ஹெரால்டு மூடப்பட்டது. அப்போது காங்கிரஸ் கட்சிக்கு ஏஜேஎல் நிறுவனம் தொண்ணூறு கோடி கடன்பட்டிருந்தது. அந்த சூழலில் sonia காந்தி, rahul காந்தி உள்ளிட்டோர் பங்குதாரராக உள்ள யங் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் ஐம்பது லட்சத்தை செலுத்தி ஏஜேஎல் நிறுவனத்தை கைப்பற்றியது. மீதமுள்ள எண்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பது கோடி கடனை காங்கிரஸ் ரத்து செய்தது. இதன் மூலம் ஏஜேஎல் நிறுவனத்தின் ரெண்டாயிரம் கோடி சொத்துக்களை யங் இந்தியா பிரைவேட் நிறுவனம் முறைகேடாக அபகரித்திருப்பதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியிருந்தது. இந்நிலையில் டெல்லி பாட்டியாலா ஹவுஸ் நீதிமன்றத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் தொடர்ந்த இந்த வழக்கை அடிப்படையாக வைத்து சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்புச் சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறையும் சிபிஐயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியது. இந்த வழக்கில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அமலாக்கத்துறை sonia காந்தி, rahul காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்ட காங்கிரஸ் முக்கிய தலைவர்களிடம் நேரில் விசாரணை நடத்தியது. அதைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் அசோசியேட் ஜெனரல் சுக்கு சொந்தமாக அறுநூற்றி அறுபத்தோரு கோடி அசையா சொத்துக்களையும் தொண்ணூறு கோடி பங்குகளையும் அமலாக்கத்துறை பறிமுதல் செய்தது. இந்த விவகாரத்தில் ரூபாய் தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கோடி மோசடி செய்யப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியிருந்தது.
இந்நிலையில் இந்த வழக்கில் புதிய முதல் தகவல் அறிக்கையை டெல்லி காவல்துறையின் பொருளாதார குற்றப்பிரிவு ஞாயிற்றுக்கிழமை பதிவு செய்துள்ளது. அமலாக்கத்துறை அளித்த புகாரின் பேரில் இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த புதிய எஃப்ஐஆரில் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் sonia காந்தி, rahul காந்தி ஆகியோருடன் மேலும் ஆறு பேரின் பெயர்கள் இணைக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் நேஷனல் ஹெரால்டு பண மோசடி வழக்கில் அமலாக்கத்துறையின் குற்றப்பத்திரிகை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வது குறித்த முடிவை டெல்லியில் உள்ள ரூஸ் அவென்யூ நீதிமன்றம் மீண்டும் ஒத்திவைத்துள்ளது. இந்த வழக்கில் டிசம்பர் பதினாறாம் தேதி நீதிமன்றம் தனது உத்தரவை பிறப்பிக்க உள்ள நிலையில் இந்தியாவின் மிகப்பெரிய பண மோசடி வழக்கான நேஷனல் ஹெரால்டு பண மோசடி வழக்கு தீவிரமடைய தொடங்கியுள்ளது. மேலும் பாஜக தலைவராக இருந்த annamalai நீக்கப்பட்டு naiyaner nagendiran நியமனம் செய்யப்பட்ட நிலையில் annamalai ஆதரவாளர்களும் பாஜக மூத்த தலைவருக்கும் இடையே பனிப்போர் நிலவி வருகிறது. இந்த நிலையில் edappadi பழனிசாமியை அவதூறாக சித்தரித்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டதாக ஜானிபாய் என்ற பெயரில் ட்விட்டரில் இறங்கி வந்த ஜானி ராஜா என்பவர் பாஜகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் annamalai ஆதரவு வார் ரூம் பாஜகவினர் மீது நடவடிக்கை எடுக்கும் வகையில் ஒழுங்கு நடவடிக்கை குழுவை அமைத்து உத்தரவிட்டிருக்கிறார் naiyaner nagendiran. இதனால் சமூக வலைதளங்களில் கருத்து மோதல் வெடிச்சிருக்கு. பொன் ராதாகிருஷ்ணன், சிபி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் தமிழக பாஜக தலைவர்களாக இருந்தபோது அப்படி ஒரு கட்சி இருக்கிறதா என்பது பலருக்கும் தெரியாது. இதனையடுத்து கட்சியில் புது ரத்தம் பாய்ச்சும் வகையில் அடுத்தடுத்து இளைஞர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. குறிப்பாக தமிழிசை சவுந்தரராஜன் தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்று ஒவ்வொரு தொலைக்காட்சி விவாதங்களிலும் தேடி தேடி சென்று பங்கேற்று கட்சியை வளர்த்தார். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும் என்பதை பாஜகவினர் அவ்வளவு சீக்கிரம் மறந்துவிட மாட்டார்கள். அதற்கு பிறகு எல் முருகன் தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்பட்டார். இதற்கிடையே ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழக பாஜகவில் இணைந்த annamalaiக்கு எடுத்தெடுப்பிலே துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டது. தொடர்ந்து தமிழக பாஜக தலைவராகவும் நியமிக்கப்பட்டார். இதற்கிடையே திமுக தலைமையை கடுமையாக சீண்டிய annamalai இளைஞர்களிடையே பெரும் மதிப்பை பெற்றார். இதனால் பாஜகவின் செல்வாக்கும் உயர்ந்து கொண்டே இளைஞர்களிடையே annamalaiயின் செல்வாக்கு அதிகரித்த நிலையில் modi, amithsha நேரடியாக annamalaiயை பாராட்டும் அளவிற்கு அவரது மதிப்பு உயர்ந்தது.
இதற்கிடையே அரசியலில் அதிரடி பேட்டிகள் மூலம் பிரபலமடைந்த annamalai அதிமுக தலைவர்களையும் தாக்கத் தொடங்கினார். எம்ஜிஆர், ஜெயலலிதா, edappadi பழனிசாமி என அவரது விமர்சனம் கூட்டணி குழப்பத்தை உருவாக்கியது. annamalaiயை நீக்க வேண்டும் என அதிமுகவினர் குரல் கொடுத்த நிலையில் annamalai கொடுத்த சில சர்வேக்களை பார்த்து மக்களில் தேர்தலில் அவரை தலைமை தாங்க பாஜக அழைத்தது. இதனால் அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறியது. annamalai அழைத்த கூட்டணியும் வெற்றி பெறவில்லை, அதிமுக கூட்டணியும் வெற்றி பெறவில்லை. இதையடுத்து annamalai தான் அதிமுக பாஜக கூட்டணி உடைய காரணம் என ஒன்றாக சேர்ந்து போட்டியிட்டிருந்தால் பெருமளவு வெற்றி பெற்றிருக்கலாம் என டெல்லிக்கு புகார்கள் பறந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் மிக கடினமாக இருக்கும் என்பதால் அதிமுக பாஜக கூட்டணி அவசியம் என டெல்லி தலைமை விரும்பியது. அதிமுகவின் வலியுறுத்தல்படி annamalai நீக்கப்பட்டு அதிமுகவிலிருந்து பாஜகவில் சேர்ந்த naiyaner nagendiran தலைவராக நியமிக்கப்பட்டார். அதற்கு பிறகுதான் தமிழக பாஜகவில் கோஷ்டி பூசல் வலுக்க தொடங்கியது. annamalai பதவியில் இருந்தபோது இரண்டாம் கட்ட தலைவர்கள் பலரும் சமூக வலைதளங்களில் பிரபலமாக தொடங்கினர். அது மட்டுமில்லாமல் வார் ரூம் என்ற பெயரில் annamalai புகழ்பாடும் ஒரு குழுவும் உருவானது. எதிர்க்கட்சி தலைவர்களை தவிர்த்து சொந்த கட்சி தலைவர்களே விமர்சிக்கும் அளவிற்கு அந்த குழு செயல்பட்டு வந்தது. இது தொடர்பாக டெல்லிக்கும் தகவல்கள் பறந்தன. இந்த நிலையில் பாஜக நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளாமல் தொடர்ந்து annamalai புறக்கணித்து வரும் நிலையில் சில நிர்வாகிகள் சமூக வலைதளங்களில் பாஜக அதிமுக கூட்டணியை விமர்சிச்சுட்டு வந்தாங்க. கூட்டணி ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டியது அவசியம் எனவும் சமூக ஊடகங்களில் கூட்டணி தர்மத்தை மீறி பதிவிடுபவர்களை நீக்க வேண்டுமென டெல்லி தலைமை உத்தரவிட்டது. இதையடுத்து annamalaiயின் தீவிர ஆதரவாளரான திருவள்ளுவரை சேர்ந்த பாஜக நிர்வாகி ஜானி ராஜா நீக்கப்பட்டார். அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி குறித்து அவதூறாக ஒரு மீம் வெளியிட்டதா அவர் மீது நடவடிக்கை எடுத்தார் நாகேந்திரன். அது மட்டுமில்லாமல் இதற்கிடையே டெல்லி சென்ற naiyaner nagendiran annamalai ஆதரவாளர்கள் குறித்த ஒரு பெரிய பட்டியலையே டெல்லி தலைமையிடம் அளித்தார். குறிப்பாக வி எல் சந்தோஷ், தமிழக தேர்தல் பொறுப்பாளர் பைஜெயந்த் பாண்டா ஆகியோரிடம் இந்த பட்டியல் அளிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் அந்த சமூக வலைதள குழுவினரை கண்காணித்ததில் annamalaiயின் ஆதரவாளர்கள் என்ற பெயரில் தமிழக பாஜகவினரையே விமர்சித்தது தெரிய வந்தது. இந்த நிலையில்தான் annamalai குழுவினருக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் ஒழுங்கு நடவடிக்கை குழுவை அமைத்து உத்தரவிட்டிருக்கிறார் தமிழக பாஜக தலைவரான naiyaner nagendiran. தமிழக பாஜக மாநில துணைத் தலைவராக சக்கரவர்த்தி தலைமையிலான குழுவில் பொருளாளர் எஸ் ஆர் சேகர் பொதுக்குழு இடம்பெற்றிருக்கிறாங்க. அதாவது சமூக வலைதளங்களில் annamalai வார் ரூம் என்ற பெயரில் பாஜக தலைவர்களை விமர்சிப்பவர்களை கண்டறிந்து அவர்களை நீக்குவதற்காகவே இந்த குழு அமைக்கப்பட்டிருக்கிறதா தமிழக பாஜக வட்டாரத்தில் கிசுகிசுக்கப்படுது. annamalai கட்சியை விட்டு சென்று விட்டதாகவும் தனி கட்சி தொடங்கப் போவதாகவும் தற்போது பெரும் அதிர்ச்சி தரும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கு.